கடலில் விழுந்த ஒரு நகரத்தின் வரலாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட பேரழிவின் உண்மை கதை. ஒரு காலத்தில் இந்தியாவின் முனையிலே ஒரு நகரம் இருந்தது. வாழ்க்கை, பக்தி, வர்த்தகம் நிறைந்த நகரம். இன்று அது ஒரு பாழிடமாகிவிட்டது. கடலின் கோபத்தில் அழிந்த தனுஷ்கோடி, மறக்கப்பட்ட ஒரு மாபெரும் சோக கதை. தனுஷ்கோடி ராமேஸ்வரத்துக்கு அருகில் அமைந்த ஒரு சிறிய நகரம். இலங்கை வர்த்தக நுழைவாயிலாகவும் யாத்திரைக்கு தேவையான இடமாகவும் இது இருந்தது. சென்னை முதல் தினசரி ரயில்கள் வந்தன. இது ஒரு தன்னிறைவு பெற்ற நகரமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் கடைசி வாரம் அந்தமான் கடலில் உருவான குறைந்த அழுத்த மண்டலம் சில நாட்களில் பேரழிவாக மாறியது. புயலாக வலுப்பெற்று கடலோரம் நோக்கி நகர்ந்தது. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு தனுஷ்கோடி நோக்கிச் சென்ற பாம்பன் பாசஞ்சர் ரயில் எண் அறுநூற்று ஐம்பத்து மூன்று. அதில் நூற்று பதினைந்து பயணிகள். இரவு பதினொன்று ஐம்பத்தைந்து மணி சுமார் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் தாக்கியது. இருபது அடி உயரத்தில் கடல் அலைகள். ஒரே அலை ரயிலை தண்ணீரில் சுருண்டு இழுத்தது. தனுஷ்கோடி நகரமே அழிந்தது. ஆயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இழந்தன. ஒரு நகரம், ஒரு ரயில், ஒரு மரபு ஒரே இரவில் அழிந்தது. அடுத்த நாள் காலை வாழ்ந்த நகரம் ஒரு சாம்பல் காடாக மாறியிருந்தது. அரசு அதிகாரப்பூர்வமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கில் தனுஷ்கோடியை வசிக்க முடியாத இடம் என அறிவித்தது. இது வெறும் ஒரு நகரம் அல்ல. ராமாயண புராணத்தில் ராமர் இலங்கைக்கு பாலம் கட்டிய இடம். தனுஷ்கோடி என்றால் வில்லின் முடிவு என பொருள். இரண்டாயிரத்து பதினேழில் புதிய சாலை கட்டப்பட்டது. இன்று சுற்றுலா பயணிகளுக்கான இடமாக மாற்றப்பட்டுள்ளது. பாழிடத்தில் அழகை காணும் முயற்சி. தனுஷ்கோடி பேரழிவு கடலோர பாதுகாப்பு மற்றும் புயல் முன்னறிவிப்பு அமைப்புகளில் புதிய மாற்றங்களை கொண்டு வந்தது. ஒருபோதும் மறக்கக்கூடாத பாடம் இது. தனுஷ்கோடி உலக வரைபடத்தில் இல்லாத நகரம், ஆனால் நினைவுகளில் இருக்கும் நகரம். ஒரு நகரம் கடலில் விழுந்தாலும் அதன் கதையை அலைகள் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றன. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆக்டிவேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். வணக்கம்.